திராவிட முன்னேற்ற கழகம், அது எல்லாருக்கும் ஒன்னான குடும்பம். திராவிட முன்னேற்ற கழகம், அது வந்தாலே துன்பங்க விலகும்.
பெரியாரோட பேரு, அண்ணாவோட வீர, கலைஞரோட ரத்தம், பேரே நூறு யுத்தம்.
அந்த பேரே நூறு யுத்தம், அந்த பேரே நூறு யுத்தம்.
அந்த பேரை சொல்லும் போது, அதை மறக்க சொல்லும் போது, தமிழர் மனசு குளிருச்சுன்னா, வானில் விடியல் ஒளிருச்சுன்னா,
காத்தில் நெருப்பு பரவச்சுன்னா, எதிரிக்கெல்லாம் பதறிச்சுன்னா, யாரு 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 யாரு? ஸ்டாலின், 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 ஸ்டாலின். தினம் பசியாரும் பிள்ளைங்க மனசுல நம்பிக்கை வீசுற அம்மாங்க கண்ணுல, உலகுக்கு உழைக்கிற உழவங்க சிரிப்புல, மனசுக்குள் கை தட்டும் எதிரிங்க வியப்புல. ஸ்டாலின் வராரு, புது வரலாறு தமிழர்.
என்னுடைய மனசுக்கு பிடிச்ச திட்டமாக உருவாகி இருக்கிறது தான் தாயுமானவர் திட்டம். கூட்டுறவுத்துறை சார்பில் வயது முதிர்ந்தோர் மற்றும் மாற்றுத்திறனாளிகளின் வீடுகளுக்கு சென்று ரேஷன் பொருட்களை வழங்குகிற தாயுமானவர் திட்டத்தை தொடங்கி வைக்கிறதுல மகிழ்ச்சி அடைகிறேன். இப்படி அரசோட சேவைகளை மக்களோட வீடுகளுக்கே தேடி சென்று கொடுக்கிறது இந்தியாவுக்கே முன்மாதிரி முயற்சி. வயது முதிர்ந்தோரும் மாற்றுத்திறனாளிகளும் ரேஷன் கடைகளுக்கு போய் பொருட்களை வாங்குறதுல ஏற்படுகிற சிரமத்தை உணர்ந்து இந்த திட்டத்தை உருவாக்கி இருக்கிறோம். இந்த திட்டத்தை முப்பத்தி நாலாயிரத்தி எண்ணூற்றி ஒன்பது நியாய விலைக் கடைகளில் செயல்படுத்த போகிறோம். எழுபது வயதுக்கு மேற்பட்ட இருபது லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தேழு மூத்த குடிமக்கள், ஒரு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றேழு மாற்றுத்திறனாளிகள்னு இருபத்தோரு லட்சத்தி எழுபதாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி நாலு பேர் இந்த திட்டத்தால் பயனடைய போகிறாங்க. ஒவ்வொரு மாதமும் ரெண்டாவது சனிக்கிழமை மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் குடிமைப் பொருட்கள் உங்கள் வீடு தேடி வந்துடும். இதுக்காக கூட்டுறவுத்துறைக்கு ஆக போகிற முப்பது கோடியே பதினாலு லட்சம் ரூபாயை கூடுதல் செலவாக கருதாமல் மக்களுக்கு செய்கிற உயிர்காக்கும் கடமையாக நாங்கள் நினைக்கிறோம். இது கூட்டுறவுத்துறையோட மிகப்பெரிய சேவை. அந்த துறை அதிகாரிகள், அலுவலர்கள், கடை விற்பனையாளர்கள் செய்ய போகிற மிகப்பெரிய கடமை. இந்த நேரத்தில் கூட்டுறவுத்துறை அதிகாரிகள் மற்றும் அலுவலர்களுக்கு நான் வைக்கிற வேண்டுகோள் என்பது, இந்த திட்டத்தோட நோக்கம் நூறு விழுக்காடு நிறைவேறுகிற வகையில் உங்களுடைய பணி அமையணும்.
உங்களை எதிர்பார்த்து காத்திருக்கிற முதியவர்களும் மாற்றுத்திறனாளிகளுக்கும் மனம் குளிர்கிற வகையில் நீங்கள் கனிவாக நடந்துக்கணும்.
திராவிட முன்னேற்ற கழகம் அது எல்லாருக்கும் ஒன்னான குடும்பம். திராவிட முன்னேற்ற கழகம் அது வந்தாலே துன்பங்க விலகும்.
பெரியாரோட பேரு, அண்ணாவோட வீர, கலைஞரோட ரத்தம், பேரே நூறு யுத்தம்.
அந்த பேரே நூறு யுத்தம், அந்த பேரே நூறு யுத்தம்.
அந்த பேரை சொல்லும் போது, அதை மறக்க சொல்லும் போது, தமிழர் மனசு குளிருச்சுன்னா, வானில் விடியல் ஒளிருச்சுன்னா,
காத்தில் நெருப்பு பரவச்சுன்னா, எதிரிக்கெல்லாம் பதறிச்சுன்னா, யாரு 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 யாரு? ஸ்டாலின், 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 ஸ்டாலின். தினம் பசியாரும் பிள்ளைங்க மனசுல நம்பிக்கை வீசுற அம்மாங்க கண்ணுல, உலகுக்கு உழைக்கிற உழவங்க சிரிப்புல, மனசுக்குள் கை தட்டும் எதிரிங்க வியப்புல. ஸ்டாலின் வராரு, புது வரலாறு, தமிழர் வீரம் அது அடங்காது, எவன பார்த்தும் அது பணியாது. ஸ்டாலின் வராரு, புது வரலாறு.
தீட்டின ஆயிரம் திட்டத்துல தமிழ்நாடே அடுத்த கட்டத்துல
நமக்கு நிகராறு படைச்சோம் வரலாறு. ஓஹோ, நமக்கு நிகராறு படைச்சோம் வரலாறு. ஸ்டாலின் வராரு, புது வரலாறு, தமிழர் வீரம் அது அடங்காது, எவன பார்த்தும் அது பணியாது. ஸ்டாலின் வராரு, புது வரலாறு. திட்டம் திட்டம் எத்தனை திட்டம், தமிழ்நாடு அடுத்த கட்டம்.